Hi friends, welcome valuable moments with AK. நான் உங்கள் அருண் கார்த்திக் பேசுகிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுமல்பேட் பல்லவாளையத்துக்கிட்ட லொக்கேட் ஆகிருக்கிற கொக்கோ ஹோட்டல்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து வாங்க பார்க்கலாம். உள்ள உடுமல்பேட்டிலேருந்து ஒரு 5 to 10 minutes டிஸ்டன்ஸ்லேயே இங்கே வந்துடலாங்க. இது ஃபேமிலிக்கு, சில்ட்ரன்ஸ்க்கு நல்ல ஒரு ப்ளே ஏரியா செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபேமிலியே உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள ஸ்விம்மிங் பூல் 5 ஃபீட்டில் எல்லாருமே வந்து மீடியம் ஹைட் இருக்கிறவங்க கூட குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆக்சுவலாக அந்த பிளேஸ் லொக்கேட் ஆகிக்கிறது பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இப்போ லாங்கிலேருந்து வர்றாங்க, இப்போ மூணார் வர்றாங்க, திருமூர்த்திமலை டேம் போகிறாங்க, ஆலியார் டேம் போகிறாங்க, அமராவதி டேம் போகிறாங்க அப்படின்னா இந்த 3 பிளேஸுக்கு முன்னாடி வந்து இது கொஞ்சம் மெயினாகவே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் தங்கிட்டே வந்து அந்த இடமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து மறுபடியும் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பேசியஸான இடம், ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன் சொல்லலாம். இப்போ எல்லா ரெசார்ட்லேயும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டி சென்டர் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு அஃபீஷியல் மீட்டிங் கண்டக்ட் பண்ணலாம், பிஸ்னஸ் மீட்டிங், ரிவ்யூ மீட்டிங், அப்புறம் வந்து உள்ளே வந்து பஃபே சிஸ்டம், அப்புறம் சின்ன சின்ன வளகாப்பு, சீரு, மினி ஃபன், பார்ட்டி ஃபங்க்ஷன் எல்லாமே உள்ளே கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஒரு 50+ மெம்பர்ஸ் வந்து ஸ்பேசிஸாக கம்ஃபர்டபுளாக இந்த இடத்துல வந்து உட்கார முடியும். அந்தளவுக்கு வந்து ஏர் கண்டிஷனிங் சப்போர்ட்டோட நல்லா நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. ரூம் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே லுக்கிங் வைஸ் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த உள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லுக்கிங் பர்பஸ்க்காக வந்து எல்லாம் பிளாஸ்டிக்கில் மேட் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்கிறது செடி கொடி மரங்கள் இது எல்லாமே. ஆனால் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியலாக இருந்துச்சுங்க. அந்தளவுக்கு வந்து நான் எல்லா இடத்தையும் சொல்ல வரல, ஒரு சில பக்கம் லுக்கிங் பர்பஸ்க்காக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ரியலாக கொடுத்துக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா பார்க்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கார்னரில் இந்த மாதிரி buffalo idol, elephant, deer, birds, peacocks இந்த மாதிரிலாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருந்துச்சு, லுக் வைஸாக நல்லாவும் இருந்துச்சு. இப்போது நாங்கள் ஆக்சுவலாக உள்ளே என்ட்ரானது பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 1 மணி 2 மணி இருக்கும். வெளியே ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன மரம் கொடி செட்டப்பு இதெல்லாம் இருந்ததுங்காட்டி கொஞ்சம் அதெல்லாம் வெயிலெல்லாம் கொஞ்சம் ஃபீல் ஆகலைங்க. உள்ளே கொஞ்சம் லிட்டில் சில்னஸ் இருந்தது. அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா ஒர்த்தான பிளேஸ் தான் இருந்தது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் ஆகட்டும், இப்போ வாஷ் பேஷன், டாய்லெட் எல்லாமே ஒரு ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ இதில் ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் ஆஃப் the ரெசார்ட்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. அதனால் என்னென்னா உங்களுக்கு வந்து 24/7 பார்த்தீங்கன்னா எல்லா அவங்களுக்கு என்ன உங்களுக்கு சர்வீஸ் வேணுமோ வித்தின் ஃபியூ மினிட்ஸில் அவங்க ப்ரொவைட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இந்த ரெசார்ட்டில் பாருங்கள், இப்போ குழந்தைங்க விளையாடுறதுக்கு, நம்ம அடல்ட்ஸ் உட்காருக்கு, ஊஞ்சல்லேருந்து டேபிள்ஸு, சேரு உள்ள எல்லாமே அந்த அளவுக்கு வந்து ஒரு வேணும். இப்போ நீங்கள் வந்து உள்ளே வந்து கேட்டகரி வைஸான்ட்டெல்லாம் இல்லைங்க. இப்போ ஒரு கேட்டகரியில் நீங்கள் வந்து ரூம் புக் பண்ணுற அப்படின்னா உள்ளே இருக்கிற எல்லா பிளேஸையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ரெசார்ட்டு நாங்கள் பார்த்ததில்.
குழந்தைங்க வந்து குளிக்கிறதுக்கு, கிட்ஸ் குளிக்கிறதுக்கு இங்கே ஸ்விம்மிங் பூலும் வந்து இங்கே செட் பண்ணியிருக்காங்க. சின்ன பார்ட்ஸ்ன்னு தெரியுது பாருங்கள், அது வந்து கிட்ஸ்க்கு. கொஞ்சம் பெரிய பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி அடல்ட்ஸ்க்கு. இதோட டோட்டல் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 5 ஃபீட்டு தான். ஸோ அதில் பாருங்கள், குழந்தையும் வந்து ஸ்விம் பண்ண அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு தேவையான வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ் எக்யூப்மெண்ட், டியூப்ஸ் இதெல்லாம் கொடுத்து வந்து அலோவ் பண்ணுறாங்க. கொஞ்சம் சேஃப்டியாக வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாமே. சம்மர் டைமில் நல்லா தான் இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு செட்டப் தெரியல. உள்ள என்ட்ரான உடனே எல்லாமே க்ரீனிஷாக ஒரு லிட்டில் ஃபாரஸ்ட் இன்சைடாக உள்ளே போன மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இதுக்கு ஆக்சுவலாக இந்த ரெசார்ட்டுக்கு பின்னாடி அப்படியே கொஞ்சம் வால்கபிள் நடந்து வந்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து ஒரு வாய்க்கால் லொக்கேட்டாக இருக்குது. ஜஸ்ட்டில் இது ஆக்சுவலாக இது இந்த ரெசார்ட்டுக்கு பின்னாடி தான் லொக்கேட்டாக இருக்குது. கொஞ்சம் ஒரு லுக்கிங் பர்பஸ் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்மோக்கிங் ஏரியாவை யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு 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 சீயிங் பர்பஸ்க்காக நீங்கள் வரலாம், குளிக்கவும் கூட செய்யலாம். நல்ல ஒரு சேஃபான பிளேஸ் தான். ரொம்ப ஒரு டெப்த்தும் கிடையாது இந்த வாய்க்கால். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டெப்ஸில் போகிறப்ப கூட பார்த்தீங்கன்னா அந்த செடி கொடிகளில் வச்சு அதில் படர வர்றது, அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி சின்ன ஸ்பேஸாக இருந்தால் நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா பில்ட் பண்ணியிருக்காங்க நான் சொன்ன மாதிரி. அதுதான் அதில் வந்து விஷயம். இப்போ பாருங்கள், உள்ள இருக்கிற மெட்டீரியல்ஸு, இப்போ சைடில் இருக்கிற கேபின் எல்லாமே ஃப்ளவர் வச்சு மேக் பண்ணிக்கிறாங்க. இல்லை ரொம்ப ஹைஜீனிக்காக வாஷ் பேஷன், டாய்லெட்டு அவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக நீட்டாக வச்சுக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஜூம் பண்ணுறோம் பாருங்கள், இதுதான் வந்து சுடலைஈஸ்வரர் டெம்பிள், சிவன் டெம்பிள். ஆக்சுவலாக வந்து இந்த ரெசார்ட்டுக்கு பிசைட் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு சின்ன ஃபியூ ஸ்டெப்ஸ் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் போய் கூட அங்கே பார்க்கலாம். அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இதில் இப்போ இது ஆக்சுவலாக இப்போ நம்ம மேலே அப்ஸ்டேர்ஸில் வந்துக்கிறது ஒரு கிளாஸி ரூம் செட்டப்புங்க. உள்ளே வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக நல்லா லுக் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு LED TV, உள்ள ஒரு ஏர் கண்டிஷனிங் சப்போர்ட்டு, இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு, லஞ்சு இதெல்லாமே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு செட்டப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. இதில் ஏர் கண்டிஷனிங் சப்போர்ட்டோட நல்லாவே பண்ணுறாங்க. ஈச் அண்ட் எவ்ரி பிளேஸ் எல்லாம் ஆக்சுவலாக அந்த டேபிள்ஸ், சேர் இதெல்லாமே நல்லா ஒரு குவாலிட்டியாக இதெல்லாமே கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க ஒரு ஏசி வென்ட் சப்போர்ட்டோட. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு பெரிய LED TV, air conditioning support எல்லாமே நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்ஸ்டேர்ஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா வந்து மேலே ஒரு ஸ்பேஸாக ஒரு ஸ்பேஸ் இல்லைங்க. சும்மா ஒரு கிட்ஸ்க்காக ஒரு சின்ன ஒரு கேமிங் ஃபங்க்ஷனுக்காக சில பேர் மேலே அப்ஸ்டேர்ஸில் வந்து ஓப்பனில் ஸ்டே பண்ணணும்னு நினைப்பாங்க. எல்லா ரெசார்ட்லேயும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கிறதுனால இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருப்பாங்க. மேலே வந்து சும்மா நம்ம ஒரு சின்ன ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கிட்ஸை கூட்டிகிட்டு போய் வந்து ஒரு சின்ன ஒரு லிட்டில் ஓவர் வியூ பார்க்கலாம். அந்த பர்பஸ்க்காக வந்து இதை வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம மேலே போகலாம், உங்களுக்கு தெரியும், அங்கே பார்க்கலாம் நீங்களே.
இங்கே ஒரு மேலே ஒரு வாஷ் பேஷன் செட்டப் இருக்குது. மேலே எதுவும் இல்லைங்க, சும்மா அந்த நார்மலாக ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக கொடுத்துக்குறாங்க. நம்ம வேணால் வந்து அங்கே மேலே ஸ்டே பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு சேர்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கூட மீட்டிங் அட்டன் பண்ணலாம். ஒரு ஓவர் வியூக்காக நான் சொன்ன கோயில் தெரியுது பாருங்க, இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன், சுருதீஸ்வரர் டெம்பிள்னு சொல்லி. ஸோ இதில் ஆக்சுவலாக ஈச் அண்ட் எவ்ரி பிளேஸ்ங்க ரொம்பவே நல்லா ஒரு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு க்ரீனிஷாக ஒரு நல்ல ஒரு குவைட் டீசெண்டாக இருந்துச்சு. ரிசப்ஷன்லேருந்து முன்னாடி டாப் டு பாட்டம் எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. நீங்களே அதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வரணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வாங்க. இது நம்ம நான் சொன்ன மாதிரி உடுமலைப்பேட்டை பலவாளையத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து இதை ரீச் பண்ணிடலாம். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. வாங்க. உங்களுக்கு இந்த டீட்டெயில் வந்து புக் பண்ணுற இந்த ஹோட்டல் அந்த ரெசார்ட் புக் பண்ணுறதுக்கான டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணி டேரெக்டாகவே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோஸில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.
Show you how. Fuego en el aire, burning high. Feel the heat bajo el sky.